திருப்பாவை 4. ஆழிமழை கண்ணா. யார் இந்த ஆழிமழை கண்ணா? ஆய சிறுமியர் கண்ணனை நோக்கி நோன்பு ஏற்றிருப்பதைக் கண்டு சுற்று தெய்வங்களும் நாமும் இந்த நோன்பில் பங்கேற்க வேண்டும் என்று விரும்பின. மழைக்கு இறைவன் அவர்களிடம் நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க ஆண்டாள் தன்னுடைய விண்ணப்பத்தை வைக்கிறாள். உண்ணும் சோறு பருகும் நீர் எல்லாம் கண்ணன் என்ற பரம்பரையில் வந்த ஆண்டாள் மழைக்கு அதிபதியான பர்ஜன்யனை ஆழி மழைக்கு அண்ணா கண்ணா என்று அழைக்கிறாள். ஆழிமழை என்பது சிறு சிறு வட்டமாக பொழிவது. ஆண்டாள் ஆழிமழை கண்ணனை அழைத்து, நீ ஒன்று செய், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழையாக பொழிய வேண்டும். நீ உன்னுடைய செயலான ஆழமான கடலில் புகுந்து அங்குள்ள நீரை பருகி ஆர்த்து ஏறி, அதாவது ஆர்ப்பரித்து ஆகாயத்தில் தோன்றும் மத யானைகள் போல தோன்ற வேண்டும். ஊழிதோர் ஊழி உலகுக்கு நீர் கொண்டு தோழியரும் யாமும் போல் நீராய் நெகிழ்கின்ற வாழிய வானமே, நீயும் மதுசூதனன் பாழிமையிற் பட்டவன்கண் பாசத்தால் நைவாயே என்று நம்மாழ்வார் மதுசூதனன் மீது நாங்கள் கொண்டிருக்கும் அன்பு போல நீயும் அவன் மீது கொண்ட அன்பால் கரிய தோற்றத்தோடு காணப்படுகிறாயோ என்கிறார். நமக்கு காக்கை சிறகின் கருமையில் கண்ணனை பாரதி காட்டினானே, அதுபோல மேகத்தில் ஊழி முதல்வனை காட்டுகிறாள் ஆண்டாள். இப்படி கரிய மேகமாக மழை மேகமாக தோன்றிய நீ பத்மநாபன் கையில் மின்னும் சக்கரம் போல் மின்னி மின்னலாக தோன்றி அவனுடைய வலம்புரி சங்கின் முழக்கம் போல் இடியாக முழங்கி வர வேண்டும். பாரத போரில் அவன் மல்லர் ஒடுங்க, மன்னர் நடுங்க, தேவர் வெளிப்பட அப்பன் காணுடை பாரதம் கையறை பொழுதே என்று நம்மாழ்வார் சொன்னபடி இடியாக முழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போது எம்பெருமானுடைய சார்ங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்பட்டு வரும் சரம் போல் சரமழை போல் பொழிய வேண்டும். இவையெல்லாம் தீங்கின்றி மாதம் மும்மாரி கேட்டவள் இப்போது வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நோன்பினை நீராடி மகிழ்வோம் என்கிறாள். ஆழிமழை கண்ணா.